வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மஸ்ஜிது நபவியில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி சஹாபாக்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள். அதிலே ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகுந்த கவலையோடு உ- உட்கார்ந்திருக்கிறார்கள். தலையை தொங்க விட்டவர்களாக கவலையோடு உட்கார்ந்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பற்றி விசாரிக்கிறார்கள். ஏன் இப்படி உட்கார்ந்திருக்கிறீர்கள், என்ன கவலை என்று கேட்ட பொழுது, அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை யார் சொல்லலாம்னு சொல்லி அவர்கள் சமாளிக்கிறார்கள். ஆனால் ஜெயிதே, உங்களுடைய முகம் காட்டுகிறதே, உங்களுக்கு உங்களுக்கு ஏதோ கவலை இருப்பது போன்று காட்டுகிறது, என்ன விஷயம் என்று கேட்டபொழுது அவர்கள் சொல்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், என்னால் தங்களை பார்க்காமல் இருக்கவே முடியாது, எப்போதும் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் யா ரசூலுல்லாஹ் என்று சொல்லி, ஆஹ், மறுமை நாளில் நான் தங்களை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் தன்னுடைய ஆசை நிறைவே ஆசையை சொல்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆசையை அங்கீகரிக்கிறார்கள். பிறகு சில காலம் சென்றதுக்கு பின்னால் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்கள் என்ன தோட்டத்திலே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய மகனார் ஓடோடி வந்து சொல்கிறார்கள், யார் சொல்லலா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விட்டார்கள் என்கிறார்கள். அதை கேட்டு ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவருக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி துவா கேட்கிறார்கள், யா அல்லாஹ், உன்னுடைய ஹபீபாகிய எங்களுடைய உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்த இந்த கண்களால் நான் வேறு எவர்களையும் நான் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை, எனவே என்னுடைய பார்வையை பறித்து விடு என்று கேட்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய பார்வையை பறித்து விட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக தன்னுடைய கண்களையே இழந்தார்கள். அவர்களை பார்த்த இந்த கண்களால் வேறு யாரையுமே பார்க்க வேண்டிய அவசியமில்லை என்று ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வைத்த அந்த முஹப்பத்தை, அன்பை காட்டுகிறது. எனவே அன்புக்கு எந்த விதமான ஆதாரமும் தேவையில்லை. அல்லாஹுடைய ரசூல் மீது சஹாபாக்கள் எப்படி அன்பு வைத்தார்களோ அதே போன்று நாம் அன்பு வைத்து அவருடைய ரஹ்மத்தை பெற்று தருவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.